To S J K Wrestling Tamil. So நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ரிவ்யூவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news update உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், என்னோடய வாய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எனக்கு கோல்டு இருக்குது. ஸோ உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு. ஃபஸ்ட்டு ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ சர்வேர் சீரீஸில் கலந்துக்கிட்டால் பிரான்சன் ரீடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி இருந்துன்னு சொல்லும்ல, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அவனோட முட்டி பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜெம்மி ஷோவோட ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஜுரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டாங்கோலோவோட கையில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க மூணு பேரும் கொஞ்சம் ஒரு சில வாரங்களுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. ஸோ இதிலேருந்து இந்த மூணு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸான இன்ஜுரி தான். ஸோ அது ஏன்னா முறிஞ்சிருக்கு, நம்ம பிரான்சன் ரீடோட முட்டியை பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. ஸோ இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையை முறுக்குடா அப்படிங்கிற மாரி நம்மளுடைய சோலோ சிகாவா அண்ட் டீம் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வம்பிழுத்து தான் வராங்க. நம்மளுடைய அதாவது அங்கே அந்த இந்த இது என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்பாலோ குரூஸை பார்த்தீங்கன்னா வம்பிழுத்து ஸோ அவரை பயங்கரமாக அட்டாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை தடுக்க வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸையும் போட்டு பொழந்து கட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தலகணத்தோடு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோலோ சிகாவா ஸ்மாக் டவுனுக்கே வராரு. இன்றைக்கி ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறது யார் தான்? தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான். ஸோ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் பண்ணுறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கத்துறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ளேருந்து வேறு யாரை பற்றி பேசுவார், நம்மளுடைய கெவின் ஓவன்ஸை பற்றி பயங்கரமாக பேசுவார். ஸோ அவர் அவருக்கும் இவருக்குமான ஸ்டோரியில் பற்றி, ஸோ அவருக்கும் இவருக்கும் சண்டே சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மேட்ச் இருக்குது. ஸோ அதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருப்பார். ஸோ குறுக்கால இந்த கௌசிக்கு வந்தால் அப்படிங்கிற மாதிரி the American made Chad Gable பார்த்தீங்கன்னா உள்ள வருவார். ஸோ உள்ளே வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஸ்டோ இது பண்ணுவாங்க. பட் நல்லா இருந்துச்சு அந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாகவே இருந்துச்சு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பேசிக்கிடுவாங்க. ஸோ உடனே ஜாக் கேபிள் சொல்லுவார், நீ வந்து இப்போ இந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்க, ஸோ ஆனால் நீ ஒரு காலத்தில் எப்படி இருந்தான்னு மறந்துடாத, ரொம்ப தலகணம் பிடிச்ச ஆள்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸும் சொல்லுவார், நீ மொதல் எப்படி இருந்த, உன்னை மக்கள் எல்லாரும் எப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஷார்ட் டிஜி அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றி உழைப்பார் ஃபேன்ஸ். அதாவது நம்ம சாட் கேபிள் இன்னைக்கு சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு உள்ள இருந்தாருன்னா, ஸோ இன்னைக்கு ஸ்மாக் டவுன் நடந்தது பார்த்தீங்கன்னா சாட் கேபிளோட ஹோம் டவுன். ஸோ சொந்த மக்களே பார்த்தீங்கன்னா இடியட் அப்படி இவங்கக்கிட்டலாம் இவங்கெல்லாம் அவ்வளோ ஒருத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பூ பண்ணுவாங்க. ஸோ பூ பண்ணது மட்டும் கிடையாது, ஸோ ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸ் இவங்களுக்குலாம் ஒரு பயங்கரமான கான்ட்ரவர்சியல் ஆகும். ஸோ நானும் ஸ்டார்ட் நான் ஒன்றை மட்டும் நான் குறை சொல்லலை. ஸோ என்ன தான் சொல்கிறேன், நானும் ஒரு காலத்தில் ஸ்டார் டஸ்ட் அப்படிங்கிறது மாதிரி மக்களை ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டேன். ஆனால் நீ இன்னைக்கு எந்த லெவலில் இருக்க, நான் இன்னைக்கு எந்த லெவலில் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் இப்போ எந்த லெவலுக்கு மாறி இருக்கோம், அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ இந்த மாதிரி பயங்கரமாக இவங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்த நிலையில ஃபைனலாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம். ஸோ சம்மந்தம் இல்லாமல் இவனா ரெண்டாயிரம் சண்டை போடுறானுங்கன்னா மேட்சை கன்ஃபார்ம் தான் பண்ண போகிறானுங்க நீ. ஸோ அதேமாரி தான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறானுங்க. ஸோ எதுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் இந்த மே இந்த ப்ரொமோ பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லை, பட் நல்லா இருந்துச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான டோர்னமெண்ட்டு மேட்ச் செலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அது பேர்னா நம்ம சாண்டோஸ் எஸ்கோபாரோட டீமான அந்த லேடியும், ஸோ நயோமி விசிஸ் அதுக்கப்புறமா நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்குமான ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே இன்றைக்கி நடந்த ஸ்மாக் டவுனில் ஒன் ஆஃப் the wonderful மேட்ச்னு சொல்லலாம். மூணு பேருமே சூப்பராக இது பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எல்டபிள்யூ அந்த சாண்டோஸ் எஸ்கோபாரோட அந்த ஒரு லேடி இருக்கிறாங்களா, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நயமி சொல்லவே வேணும், தரமாகவே பண்ணியிருந்தாங்க. டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் ஓரளவு டீசெண்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கேண்டிஸ் லேரி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்க்கு நடுவில் இன்வால்வ் ஆகி ஸோ அவங்களோட டிஸ்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பான கண்டெண்டர் மேட்ச்சில் செலக்ட் ஆகியிருக்காங்க. அடுத்ததாக பேக் ஸ்டேஜ் எல்லாம் மர்மமான முறையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை அட்டாக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ்க்கும் மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸுக்குமான ஒரு tag team match championship match இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நடக்க விடாமல் யாரோ அடிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு ட்விஸ்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு, வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்மளுடைய ஜானி கர்கனோ உள்ள வந்துடுவார். ஸோ அவர் இருந்து ஸோ இன்னைக்கு இவங்க எப்படி மேட்ச் ஆட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க நேரம் நிக்காடிஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறாரு. Motor City Machine Guns versus டிஐஒய்க்கான மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட்டு தான். ஸோ அதை நான் ரெண்டாக சொல்கிறேன். அதாவது பியாங்கா பெலர் விசஸ் பைப்பர் நிவனுக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரெண்டு பவர் ஹவுசஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ரிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண போகிறாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு லெவலுக்கும் பார்த்தீங்கன்னா மேட்சை கொண்டு போயிருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பியாங்கா பெலர் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க பின் பண்ணி பார்ப்பாங்க, ஆனால் பைப்பர் நிவன் கிக் அவுட் அடிச்சிருவாங்க. ஸோ அதேமாரி பைப்பர் நிவனும் பியாங்கா பெலரை பின் பண்ண பார்ப்பாங்க. ஸோ ஆனால் அதையும் இது பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி யார் ஜெயிப்பான்னுட்டு ஒரு குழப்பத்தோடு தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. பைப்பர் நிவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் பியாங்கா பெலரு கதற விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா இதுக்கு முந்தின இதெல்லாம் பியாங்கா பெலர் பார்த்தீங்கன்னா ஒரே ஆளாக இருந்தால் நல்லா அடித்து அந்த ஒரு டாமினேட்டாக காமிப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் நல்ல ஒரு ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா பைப்பர் நிவனுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மேட்ச்சில் பொறுத்த வரைக்கும் நம்ம செல்சியா கிரீன் பார்த்தீங்கன்னா இன்டரப்ட் நல்லா பண்ணி பார்ப்பாங்க. ஸோ ஆனால் நம்ம பியாங்கா பிளர் அவங்களையும் பிடிச்சி ரிங்குக்குள்ளே தூக்கி போட்டுருவாங்க. அதே சமயம் நம்ம ஒரு சூப்பரான மூமெண்ட் இருந்துச்சு. பைப்பர் நிவன் அப்படியே ரிங்கு பக்கம் யாரும் நிற்க நேரம் ஸோ அவங்கள தூக்கி அந்த ஒரு கிளாஸை போட்டு இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. ஸோ அது சூப்பராக இருந்துச்சு. அதான் பார்த்தீங்கன்னா Shinsuke Nakamura the new United States champion உள்ள வருவார். ஸோ அவரை இன்டரப்ட் பண்ணுறாரு எல்ஏ நைட்டு. ஸோ அவரும் என்ன நீ ஜெயிச்சிருக்கலாம். ஸோ திரும்ப அந்த மாதிரி அவங்களுக்கான ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்க நேரம் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் லைன் பார்த்தீங்கன்னா இவர் அண்ட்ராடே பார்த்தீங்கன்னா அடிச்சு உள்ளே தூக்கிட்டு வந்து ஸோ நம்ம எல்ஐ நைட்டையும் பயங்கரமாக அட்டாக் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ ஷின்ஸ்கே நாகமுரா அட்டாக் பண்ணலான்னு பார்ப்பாங்க. ஆனால் ஷின்ஸ்கே நாகமுரா அந்த மிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பைய இது பண்ணி பிளட் லைனே பயங்கர நிற்கிற மாதிரி. ஸோ அந்த அவரை பார்த்தீங்கன்னா நைஸாக அந்த ரிங் விட்டு வெளியே போயிடுவாரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த அண்ட்ராடாயும் நம்ம எல்ஐ நைட்டையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளட் லைன் அட்டாக் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ உடனே சோலசிக்காக ஃபேன்ஸ்டெல்லாம் சொல்லுவார், நீங்கள் என்னடா இதை ஒத்துக்கிடவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு என்ன மதிக்கவே மாட்டேங்கிறீங்க, என்ன பழைய சோழனே நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ எல்லாரும் என்ன எக்னாலேஜ் பண்ணணும், ஸோ நான் தான் இந்த ஊலா ஃபாலோ வச்சுருக்கேன், நான் தான் ட்ரைபிள் சீஃப், அந்த ரோமன்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த ரோமன் இனிமேல் திரும்ப வந்தாங்கன்னா நான் அவனை மறுபடியும் நான் எதிர்கொள்ளதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் பயங்கரமாக ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு போகிறாங்க. D I Y versus Motor City Machine கன்ஸுக்கான world tag team சாம்பியன்ஷிப்புக்கான match பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மேட்ச் உண்மையிலே தரமான மேட்சாக இருந்துச்சு, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச் இன்னும் கொஞ்சம் இழுத்துருக்கலாமே இது கூட ஃபீல் ஆச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் நல்லா இருந்தது. நம்ம தொமாசா ஜாம்பாய்க்கும் நம்ம ஜானி கரகனாக்கும் இந்த மேட்சை ஒத்து போகவே செய்யாது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே ஜானி கரகனா நம்ம தொமாசா ஜாம்பாய் அடிச்சு கீழே தள்ளிடுவாரு. ஸோ அப்போ அவ்வளோதான் அந்த மேட்ச். இந்த இதோட இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பகை ஆரம்பிச்சிடும்னு பார்த்தோம். ஸோ ட்விஸ்ட்டு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருக்கும். டொமாசா ஜாம்பா அங்கே ரெஃப்ரியை தசை இருப்பார். இதை யூஸ் பண்ணி நம்மளுடைய ஜானி கர்கனோ பார்த்தீங்கன்னா ப்ளோ ப்ளோ அடிச்சிருவாரு மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸில் இருக்கிறவர். ஸோ ஒரு பயங்கரமான ஹீல் டர்னை பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராகவே பிரமாதமாக கையாண்டுட்டார். ஸோ அந்த ஃபஸ்ட்டு அங்கே ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை அட்டாக் பண்ணி போட்டது கூட இவங்க ரெண்டு பேரும் தான், ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி. ஸோ இங்கே இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் சூப்பராக இருந்துச்சு. இவங்களோட ஹீல் டர்னை நான் ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அந்த விதம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ எஸ் நம்ம டிஐஒய்யை பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டீமாக பயங்கரமாக பார்க்க போகிறோம். அதை நல்லாவே கொண்டு போவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் the new world tag team சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஐஒய் பார்த்தீங்கன்னா ஆகிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஏன்னா Motor City Machine Guns versus டிஐஒய்க்கான so ஒரு ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இவங்களுக்கு அதாவது ஜானி கர்கனோட கனவும் அதுதான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஐஒய் பார்த்தீங்கன்னா நியூ சாம்பியன்ஸ் ஆனதை பற்றி பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டிஐஒய் பயங்கரமாக ஹீல் டீம் டீ டீமாக ஆயாச்சுல. ஸோ அதுக்கு மாதிரி அவங்கள அவங்க அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அடுத்தபடியாக மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு காருக்குள்ளே இருந்து இன்டர்வியூ எடுக்கிறது மாதிரியான ஒரு வீடியோ பேக்கேஜை காணிக்கிறாங்க. ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் விசஸ் நம்ம கெவின் ஓவன்ஸ்க்கான அந்த ஒரு ஃபியூடுக்காக ஒரு இது பேசுகிற மாதிரி காமிச்சாங்க. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸுக்கும் நம்மளுடைய கர்மலா ஹைஸ்க்கும் ஒரு சின்ன ப்ரோமோ நடக்கும். மெயின் ஈவென்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு between Cody Rhodes versus American Made Chad கேபிளுக்கான match. So இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு ரெண்டு அமெரிக்கன் கிம்மிக்கை வச்சுட்டு இருந்தவங்க ஃபைட் பண்ண மாதிரி தரமாக இருந்துச்சு. American Made Chad Gable, the American Nightmare Cody Rhodes எப்படி சூப்பராக இருந்துச்சுல. ஸோ நடுவில் ஐவின் டைல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து குறுக்கால குட்டையை குழப்பிட்டு இருப்பாங்க. மேட்ச் தரமாக போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ரெண்டு அந்த கிரீட் பிரதர்ஸும் ரொம்ப சீட்டிங் பண்ணதுனால ரெஃப்ரி பார்த்து அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிங்கை விட்டு வெளியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள வெளியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ மேட்ச் சிங்கிளாக போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸோட காலை பார்த்தீங்கன்னா நம்ம இவரை பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு சாட் கேபிள். ஸோ அதை வச்சு ஆங்கிள் லாக்க போட்டு பயங்கரமாக அவருக்கு இன்ஜுரி ஆகிறது மாதிரி இறுக்கி இறுக்கி போடுவார். ஸோ இறுக்கி என்ன தான் இது பண்ணாலும் நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சுடுவார். ஸோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா நம்ம கோடி ரோட்ஸால் எந்திரிக்க முடியாது. ஸோ அந்த டைமில் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் உள்ள வந்துடுவார். ஸோ கெவின் ஓவன்ஸ் உள்ள வந்து கோடி ரோட்ஸோட காலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடித்து ஸோ அப்படி காணிப்பாங்க இன்ஜுரி பண்ணுற மாதிரி. ஸோ அதனால கோடி ரோட்ஸ் எந்திரிச்சு நம்மளுடைய இவரை கெவின் ஓவன்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணுவார். ஸோ அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரால் நடக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெஃப்ரீஸ் எல்லாம் தடுத்து விடுவாங்க. பட் அது நடக்காது. ஸோ இருந்தாலும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வெளியெல்லாம் பிடிச்சி பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு முடிக்கிற மாதிரி இந்த வாரம் ஸ்மாக் டவுனை பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் ஏதோ அவசரமாக நடத்துகிற மாதிரி இருந்துச்சு. பட் சில தரமான சம்பவங்கள் இருக்க தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.